பாப்பு குடும்ப உறவுகளே, இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா கூட பிறந்தவங்க மொத்தம் மூணு அத்தை, அப்பா விட அக்காங்க மூணு அக்கா ஒரு அண்ணா, அப்பா தான் கடைசி. அதில் வந்து பெரிய அத்தை பெரிய அத்தை வந்து இறந்துட்டாங்க, மாமாவும் இறந்துட்டாரு. ஆனால் அவங்களுக்கு வந்து நாலு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை. அதில் வந்து மூ ரெண்டாவது அக்காவுடைய பொண்ணுக்கு தான் வந்து மஞ்சள் நீராட்டு விழா, ஜெரியா மேக்தலின் அவங்களுக்கு தான். அதனால தான் இன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எல்லாருக்குமே கிளம்பும் போது மனசுக்குள்ளே வந்து எங்கள் அத்தை மாமா இல்லையே, குறிப்பாக எங்கள் அத்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நிறைய பேருக்கு பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து எங்கள் சொந்த அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கினேன். இவங்க வந்து ரெண்டாவது அத்தை, அவங்க தான் ஃபஸ்ட்டு அத்தை. அதனால் எங்கள் அத்தை எனக்கு வந்து அவங்க பெரிய மாமியார், அதுக்கப்புறம் பெரிய அத்தை, ரெண்டு போஸ்டிங் அவங்களுக்கு. எங்கள் அத்தை ரொம்ப சோ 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 ஸ்வீட், அவங்க ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே வந்து அவங்க இறந்ததுக்கப்புறம் நாங்கள் அவ்வளோவா அங்கெல்லாம் போகிறது கிடையாது. ஆனால் எதுனா ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் டைம்லலாம் மிஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து கண்டிப்பாக போயிடுவோம். இன்றைக்கி வந்து C S I Selaiyur camp road church தான் அவங்க. எங்கள் அத்தை பொண்ணு அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப வருஷமாக அந்த சர்ச்சில் தான் மெம்பராக இருக்கிறாங்க. எங்கள் மாமா வந்து இங்கேயே இருக்காங்க. ஆனால் அவங்க ஊர் வந்து சோளிங்கர், அது எங்கே இருக்குன்னு எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் எங்கள் மாமா ஊர் வந்து சோளிங்கர், இக்காடு தாங்கல் சோளிங்கர் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இங்கேயே வந்து வேலை அவருக்கு. அவரும் ரொம்ப தங்கமானவர். கிறிஸ்டி மாமா. எங்கள் அக்கா பேர் வந்து அம்மு அக்கா, அவங்க பொண்ணு தான் ஜெரியா. அவங்களுக்கு தான் இன்றைக்கி மஞ்சள் நீராட்டு விழா. இன்றைக்கி காலையில் நம்ம சர்ச்சில் வந்து சேலையூர் சர்ச்சிலேருந்து தான் இப்போ நம்ம இருக்கிறோம்ல, இதான் பேரிஷ் ஹால், சர்ச்சோட பேரிஷ் ஹால் இது. இங்கே நாங்கள் வந்து தையூர்லேருந்து அங்கே போயிட்டோம். ஆனால் அங்கேருந்து ஒரு முந்நூறு பேர் இங்கே ஊழியத்துக்கு நம்ம சர்ச்சுக்கு வந்திருந்தாங்க, தையூர் சர்ச்சுக்கு. அதனால் கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு, எனக்கெலாம் வந்து சர்ச்சில் எதுனா ஒரு ப்ரோக்ராம் நடந்தால் அங்கே நிறைவாக முழுசாக அங்கே இருந்தால் தான் மன நிறைவாக இருக்கும். ஆனால் பாதிலேயே வந்தாச்சு. இருந்தாலும் வந்து அக்கா அங்கே இல்லையா, அதனால் வந்து அதை கட் மிஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்தாச்சு. நாங்கள் வந்து கரெக்ட் டைமுக்கு தான் வந்தோம். எங்கள் ஒரே பையன் இல்லை, அவர் தானே தாய் மாமா வில்சன் அண்ணன், கிளாரா. கிளாரா வந்து என் கூட படித்த ஹாஸ்டலில் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க தான் வந்து எங்கள் அத்தை பையனை, எங்கள் பெரிய அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கினாங்க. அப்போதுக்கு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் அவங்கள காட்டுறேன். எங்கள் அண்ணன்லாம் சிரிச்சுன்னு இருந்தான், ஆரம்பிச்சிட்டாடா இவ, எல்லாத்தையும் போட்டு உயிரை வாங்கின்னு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, நிறைய உறவுகள் ரொம்ப நாள் கழித்து எல்லாமே அடிக்கடி பார்க்குறோம். டெத்தில், கல்யாணத்தில், எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இருந்தாலும் எப்பப்பெல்லாம் கூட்டுறோமோ அந்த சந்தோஷத்தை வந்து அப்பப்போ அனுபவிச்சுக்கணும். இவங்க வந்து ஃபெமின் அக்கா, எங்கள் அத்தையோட கடைக்குட்டி, கடைசி அவங்க அந்த அக்கா. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்களும் வந்து அகரத்தில் நல்ல நல்ல மாமா அவங்க வீட்டுக்காரர் கூட. இது வந்து அவங்க மாமியார். நாங்கள் பிரவீன் எங்கள் அண்ணன் வந்து அவங்கள நலம் விசாரித்து கொண்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து எங்கள் அத்தைங்க சொந்தக்கார், அதுக்கப்புறம் எங்கள் அத்தை, எங்கள் மாமா. இதில் வந்து மாமாவை சொல்லியே ஆகணும். எங்கள் மாமா வந்து நான் தான் எங்கள் கூடலாம் வந்து இந்த சென்னையில் வந்து செட்டில் ஆனாலும் அவங்க வீட்டிலேருந்து அவங்க பெரியம்மா, அவங்க அம்மா, அவங்க அண்ணனுங்க, அவங்க தங்கச்சிங்க, அவங்க உறவுகள் எல்லாமே வந்ததும் அவர் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். கிறிஸ்டி மாமாவுக்கு இந்த பிங்க் கலர் ஷர்ட்டு போட்டுங்கிறார்ல டை, அதுதான் எங்கள் மாமா. நான் வந்து முடிஞ்சதும் மாமா கிட்டே ஸ்டேஜில் சொன்னேன், மாமா என்ன தான் நீங்கள் அக்கா கூட இங்கே வந்து ஹாப்பியாக உங்கள் பொண்ணு கூட ஃபேமிலி கூட எங்கள் எல்லோரும் கூட சந்தோஷமாக இருந்தாலும் அம்மா வீட்டிலேருந்து வந்ததும் உங்கள் முகத்தில் வந்து ஒரே சந்தோஷம் மாமா. அவங்களுமே வந்து அவங்க அத்தைங்கெல்லாம் மூணு, ரெண்டு அத்தை அவங்களுக்கு, மூணு அத்தை, மூணு அத்தை, ஒரு பெரியப்பா, அதான் எங்கள் மாமா கூட பிறந்தவங்க வந்து ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி. அவங்களுமே வந்து அவங்க அம்மா எல்லாமே சூப்பராக செஞ்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம கிறிஸ்டின் ஃபங்க்ஷன்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா தாய் மாமா வரிசை மட்டும்தான் ப்ரேயர் அப்போ வைப்பாங்க, மற்றது எல்லாமே அதுக்கப்புறம் அத்தைங்களாம் வந்து தனியாக பண்ணிக்கோங்க அப்படி சொல்லிருவாங்க. ஆனால் எங்கள் வில்சன் அண்ணன், கிளாராக்கா, கிளாரா அவங்க பண்ண சீர் வந்து அப்போவே அத்தைங்களாம் பண்ணாங்க. எங்கள் மாமாவுடைய தங்கச்சி, அக்கா, அண்ணன், அவங்க அம்மா எல்லாருமே பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ தான் வந்து உறவுகள்லாம் ரொம்ப பலப்படும். அது நகை போட்டு தான் பலப்படணும்னு கிடையாது, இது மாதிரி நிறைய தட்டு சீர் வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது. உண்மையான அனு அன்பு, சந்தோஷம் அது எல்லாமே இருந்தாலே கண்டிப்பாக வந்து இருக்கும். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. எங்கள் அம்மா வந்து என் பக்கத்தில் உட்காந்துக்கின்னு இந்த வசனம் ஞாபகம் இருக்கிறதா, நீ ஏஜ் அட்டன் பண்ணி என்னை வந்து எனக்கு ஃபங்க்ஷன் வச்சதும் இதே நாள் தான், அக்டோபர் ரெண்டு தான். நான் வந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஹாஸ்டலில் ஒரு லீவ் விட்டாங்க. அந்த லீவுக்கு மூணு நாள் வீட்டுக்கு வரும்போது ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். அப்போ வெள்ளிக்கிழமை ஏஜ் அட்டன் பண்ணேன். எங்கள் அப்பா ஞாயிற்றுக்கிழமையே உட்கார வச்சுட்டு வீட்டுக்கெலாம் கூப்பிட்டுக்கினாங்க. அப்புறம் ஹாஸ்டலுக்கு அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு ஒரு மாதம் கேப்பு, காந்தி ஜெயந்தி அக்டோபர் ரெண்டாம் தேதி. ஆனால் இவங்க பகலில் வச்சாங்கல்ல, எங்கள் அப்பா வந்து நைட்டில் ஆறு மணி ஏழு மணிக்கு வச்சார். எங்கள் அப்பா சாப்பிடும் போது சொன்னார், பாப்புமா ஃபங்க்ஷனுக்கு கூட மட்டன் பிரியாணி தான் போட்டோம், அப்போவே முந்நூறு கிலோ மட்டன் பிரியாணி அப்படின்னு சொன்னார். நான் யோசித்தேனேப்பா இதே நாள் தான்ப்பா அப்படின்ட்டு அவருக்கு, ஆனால் அவர்கிட்ட சொல்லலை. எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ரொம்ப குட்டி பொண்ணாக, கரெக்டாக பதிமூணு வயசு, பதிமூணு வயசில் வந்து ஒன்றுமே தெரியாது. அப்படியே உட்கார வச்சுட்டு நம்மளுக்கு வந்து நான் ஜாலியாக புடவை கட்டி விட்றாங்க, நெக்லஸ் ஆரெல்லாம் போடுறாங்க, செயின் மோதிரம்லாம் போடுறாங்க, ஜாலியாக புது புது கம்மல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்ற ஜாலி மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது சிறப்பாக முடிஞ்சு போச்சு. முடிஞ்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மட்டன் சீரக சம்பா மட்டன் பிரியாணி இதுதான் நான் சொன்னேன்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒன்றா படித்தோம். இதில் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சிக்ஸ்த்து ஒன்றா படித்தோம். நான் சிக்ஸ்த்து ஃபெயில் ஆகிட்டேன், இவ செவன்த்து போயிட்டா. ஏ கிளாரா நான் மட்டும் ஃபெயில் ஆகிட்டேன்டி, நீ செவன்த்து போயிட்டடி அப்படின்னு சொன்னேன். இவன் என்ன பண்ணிட்டா, செவன்த்து ஃபெயில் ஆகிட்டா. நான் போயிட்டு அவளை பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் செவன்த்துலேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் எல்லாமே அப்படியே போயின்னு இருந்துச்சு. லாஸ்ட்டில் எங்கள் வீட்டுக்கே மருமகளாக வந்துட்டா. அது இன்னும் சந்தோஷம். ஆனால் உட்காந்து பேசக்கூட டைம் கிடையாது. அவள் கேம்ப் ரோடில் இருக்கிறா, நான் தையூரில் இருக்கிறேன். ஃபோன்லாம் பண்ணி பேசிப்போம். அதான் சொன்னா, எப்படியோ என்ன வீடு ஏற்றுட்டேடி அப்படின்னு சொல்லியிருந்தா. இவங்க வந்து கவிதா, எங்கள் அம்மா, அப்புறமேட்டு வந்து இது வந்து வினோ, எங்கள் தம்பி ஒய்ஃபு, எங்கள் அத்தை, எங்கள் மாமியார். எங்கள் அத்தைக்கும் உள்ளுக்குள்ளே அதே தான், அவங்க அக்கா இல்லைல்ல அந்த ஃபீலிங். இது வந்து ஆப்ரகாம். இங்கே இவங்க வந்து ரோஸ் அத்தை, இவங்க தான் அவங்க வீட்டில் ரோஸ் அத்தை, மூணாவது அத்தை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வந்து ஃபோட்டோ எடுத்துட்டியாம்மா, வீடியோ எடுத்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரையும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போக முடியல. இதுதான் எங்கள் அத்தையோட மருமக, வெஸ்லியோட ஒய்ஃபு நித்யா. இது எங்கள் மாமா தேவசகாய மாமா, அது எங்கள் அப்பா. இது வந்து குட்டீஸ் ஜெர்லின், எல்லாருமே ஷேரன், பிளஸ்ஸி, பெனிட்டா எல்லாருமே இருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் அண்ணன், அதுக்கப்புறம் எங்கள் ரோசத்தியோட பையன் வெஸ்லி, ஆபி. இது வந்து பிரசாத் அண்ணன். இப்போ ரீசெண்டாக வந்து கல்யாணத்துலலாம் பார்த்துருப்பீங்க, நான் தோழி பொண்ணா நின்னல ஒரு பிங்க் கலர் சாரீலாம். அதுக்கப்புறம் ஜாலியாக நின்று பேசியிருந்துட்டு எனக்கு மைண்டு ஃபுல்லாக சர்ச்சுக்கு சீக்கிரம் போயிடலாம் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு தான் நான் சீக்கிரமாக வந்ததே. ஆனால் வந்துட்டேன், த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டதுல என்ன ஆச்சு, அப்படியே ரொம்ப டயர்டாகிடுச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டாகிடுன்னு சொன்னாங்கல்ல, நாலு டம்ளர் பாயாசம், குட்டி குட்டி டம்ளர் தான், யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. சின்ன டம்ளரில் செம்ம டேஸ்ட்டு அந்த பாயாசம். கொஞ்சம் எடுத்துன்னு வரலான்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன், லாஸ்ட்டில் கிடைக்கல. டப்பாவும் இல்லை, பாட்டிலும் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் அந்த முயற்சியை கைவிட்டுட்டு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு பாயாசம். அதில் எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது பாயாசம் தான். நிறைய சிக்ஸ்டி ஃபைவும் சாப்பிட்டேன், பாயாசமாக சாப்பிட்டேன். சாப்பாடு கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அதனால் வீட்டுக்கு வந்து ஏசி போட்டுக்கின்னு அம்மாலாம் அப்படி அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால் ரெண்டு நாள் இங்கே தான் இருந்தாங்க. சரியா எனக்கு தூக்கம் கிடையாது. எல்லாருமே அம்மான்னு கிடையாது, நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே தூக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கின்னு அவங்கள கவனிக்கிறதுலேயே தான் இருப்பேன். நல்லா சாப்பிட்டாங்களா, டீ குடித்தாங்களா, டிஃபன் முடிஞ்சுதா, ஸ்நாக்ஸ் கொடுத்தோமா அப்படின்ட்டு எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன்.